தாராபுரத்தில் டி.எஸ்.எப் வாலிபால் கிளப் நடத்தும் ஐந்தாவது ஆண்டு வாலிபால் திருவிழா கடந்த சனி, ஞாயிறு அன்று ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் டி.எஸ்.எப் வாலிபால் கிளப் நடத்தும் ஐந்தாவது ஆண்டு வாலிபால் திருவிழா கடந்த சனி, ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்றது. தாராபுரம் பொள்ளாச்சி சாலையில் உள்ள மீட்டிங் ஸ்பாட் டர்பில் நடைபெற்ற இந்த வாலிபால் விளையாட்டு திருவிழாவில் தாராபுரம், திருப்பூர், பொள்ளாச்சி, சேலம் உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தைந்து அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. அதில் வெற்றி பெற்ற திருப்பூர் வக்கீல் பிரதர்ஸ் அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் பத்தாயிரம் மற்றும் வெற்றி கோப்பையை தாராபுரம் சாரா நர்சிங் கல்லூரி நிறுவனர் டாக்டர் ஜெயலானி வழங்கினார். இரண்டாம் பரிசு பெற்ற பொள்ளாச்சி ஜிஎம்விசி அணிக்கு ரூபாய் ஏழாயிரம், மூன்றாவது பரிசு பெற்ற தாராபுரம் டிஎஸ்எம் அணிக்கு ரூபாய் ஐந்தாயிரம், நான்காவது பரிசு பெற்ற தாராபுரம் டிஎஸ்எப் அணிக்கு ரூபாய் மூன்றாயிரம் வழங்கப்பட்டது. போட்டியில் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான கோப்பையை டாக்டர் ஜெயலனி, டிஎஸ்எப் அணியின் வீரர் மோகன், ஜிஎம்வி வீரர் கண்ணன் மற்றும் திருப்பூர் வக்கீல் பிரதர்ஸ் அணி வீரர்கள் சதீஷ், மோகன் ஆகியோர் வழங்கினார். இதில் தாராபுரம் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம், ஆசிரியர் ரத்னசாமி, காவலர் காளிமுத்து, டிஎஸ்எப் டிராப் மணி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.